இருந்துக்குங்க.
இங்கெல்லாம்
பக்கத்துல சாலை இருக்குதுங்களா?
அங்கே குடி இருக்கிறாங்க, அந்த பக்கம் குடி இருக்கிறாங்க. இங்கே ஒரு 24 மணி நேரம் இங்கே ஆளுங்க இருக்கிறாங்க. பயமெல்லாம்.
ఉండుంటారు కదా ముసుర్లు పారికేనే ఉండే.
அப்புறம் கவண்டு இருப்பாங்களே சில நேரம். பயமெல்லாம் இருக்கும். தம்பி இருக்கு.
டிவி பார்த்துக்கிட்டு.
தம்பி காலேஜ் படிக்கிறாங்களா?
ம். டிவியெல்லாம் பார்க்கறக்கு நான் வேலையே ஏதோ ஒரு வேலை இருக்குமாச்சு.
டிவி பார்க்கறதுக்கு நேரம் இருக்கு உங்களுக்கு. அப்போ நல்லா இல்லைன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இப்போ பரவாயில்லைங்க நம்மளுக்கு.
நான் ஓ.
மேக்கால்க்கு அது போடு பிடிங்கிட்டு
ம். கோயம்புத்தூர்ல ஆஸ்பத்திரியில் இருந்தேன்.
இப்போ பரவாயில்லைங்க.
கேமரா மாதிரி తెలుస్తా.
நம்மளை தான் பிடிச்சிட்டு.
போட்டாவில் தெரியுது.
விஜய் உள்ளேயே வர மாட்டேங்கிறான்னு பார்த்தேன்.
அந்த பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் நியாயம் பாட்டி நடக்குது. அம்மனி இப்போ போட்டா பிடிச்சி.
அதான் நான் பழம் மாடிக்கினே அலனே எத்துத்தா. இந்த விசேஷத்தை பாரு, அன்னைக்கு எடுத்தது பாருங்க, நீங்களும் பாருங்க எல்லாரும்.
బెట్టు కత్తుకొని వచ్చి నరికివంటే కత్తుగా రేట్లకి
ఊడు వాన నుంచి సొడకుండా
జివ్వు జివ్వు అంటే పోకేది.
பெட்டிக்குள்ள பாரு விஜயா. ம்.
அவளை பிடி, அவளை பிடி, பிடி பிடி கேடுறா. రెండు తుళ్ళు నరికి వేయండి.
பிடிச்சாச்சு.
மட்டையெல்லாம் மட்டையெல்லாம் இருக்குதுங்க.
புரிய மாட்டேன்.
మామరాలు సెల్లు సిక్తలదా పెట్టిన కట్ట కోటి నుండి పట్టిన కట్టి పడమాడి కోటి నుండి పట్టి పోసిన కట్టుకో.
ఊరమ్మ, ఊరమ్మ, ఇంత సేల எனக்கு நல்லா இருக்குது ఊరమ్మ. இங்கே ஒன்றரை சேலை எடுப்பாங்களா ఊరమ్మ?
ఊరమ్మ ఊరమ్మ అంటదా పట్టుకున్నారు.
నాదే రెండు సంబళాలు తెలిసిన మనది అరుణమణి సంబడం రవికి నాలుగు ఒకటి తైరు కోట, ఒకటి మీన్ కొడతాడు ఇచ్చా.
ராஜம்மா பாட்டி வீட்டுல இருக்குது, எடுத்துறேன் எடுத்துறது.
పొయ్యి మా ఇంట్లో నాకు తెలదా పొయ్యి ఎక్కడ వేసుకాడు. నాదే రెండు సంబళాలు తోచిన, నాది రెండు, నా కూతురు రెండు.
சரி, எந்திரிங்க மணி.
నాదే నాలుగు సంబళం తోచిన. సరే.
గొడవలకు పోక ముడిపినమంటావా? గొడవలకు ఏం చేసేది?